வணக்கம் நண்பர்களே, நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சிலருடைய ஓஎம்ஆர் வந்து அவங்க கரெக்ஷனே பண்ணல, அதற்கான காரணங்களும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதை தான் முதல்ல வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து அதுக்கான காரணங்கள் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, exam டேட்டு சொல்லியிருக்காங்க, ரிசல்ட் டேட் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி candidates not considered for the evaluation for evaluation அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரோல் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி நேம் ஆஃப் the candidate அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க. ரிமார்க்ஸ், அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிஜி ஜீரோ ஒன்று முப்பத்தி மூணு ஜீரோ முப்பது ஜீரோ ஏழு ஏழு. பேர் வந்து சிமியன், இருபத்தெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, பிளாங்க் ஓஎம்ஆர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் பிளாங்க் ஓஎம்ஆர்னால், அதால் தான் வந்து அவங்க கரெக்ஷன் பண்ணக்கணும். அடுத்து சுதாஜி பிளாக் ஓஎம்ஆர், சரிங்களா, பிளாங்க். பிரபு வி, இவர் வந்து பார்த்தோன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், டெம்பர்டு ஓஎம்ஆர் பார்கோடு, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தோன்னா அரிஸ்டாட்டில் இன்வேலிடு ஷேடிங் அவர் பண்ணியிருக்கிறாரு, ஆனால் வந்து இன்வேலிட் ஆகிருக்கு, ஷேட் பண்ணியிருக்காரு. அடுத்து பாருங்கள், இதை விட ஒரு கொடுமை, சுகந்தி வி பென்சிலில் வந்து ஷேடிங். ஐயோ, இவங்கெல்லாம் என்னன்னு சொல்கிறது. சரி நண்பர்களே, இதற்கான காரணங்கள் இதுதான். இவங்களுடைய ஓஎம்ஆர்லாம் வந்து பார்த்தோன்னா அவங்க எவாலுவேஷன் பண்ணல, சரிங்களா. சரி, அதுக்கப்புறம் டாபிக் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் சோர்ந்துருப்பீங்க, சரிங்களா. என்னடா இது, நம்ம trb ரிசல்ட் எதிர்பார்த்துருந்தோம், நம்ம எதிர்பார்த்த மார்க்கும் வரல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் கொடுத்துக்கிற அந்த எவிடன்ஸை கூட மார்க் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்மிடத்தில் வந்து தெரிவித்தாங்க, சரிங்களா. வந்து மார்க் வந்து போடவே இல்லை, நாங்களாம் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் எவிடன்ஸோடு கொடுத்தோம், ஆனால் அதுக்கான மார்க் வந்து ஆட் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பெரும்பாலும் ஓரளவுக்கு எல்லாருமே சொல்கிறாங்க, இதே தான் சேம் தான், சரிங்களா. ஆனால் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அதுக்கு மார்க் வந்திருக்கா இல்லையான்னு. ஏன்னா வந்து நிறைய சப்ஜெக்ட் வேறு ஒரு சப்ஜெக்ட்டு, இப்போ நம்ம சப்ஜெக்ட்னால் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், அதால் வந்து அதை பார்க்கணும். அதேமாதிரி நண்பர்களே, நீங்கள் வந்து ரொம்ப தோல்வி அடைந்துட்டுன்னு சொல்லிட்டு தோந்து விடாதீங்க, கண்டிப்பாக படிக்க ஆரம்பிங்க. அடுத்து pgtrb படிக்க ஆரம்பிங்க. முக்கியமாக நம்ம அடிக்கடி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. பாருங்கள், என்னுடைய நண்பர் கூட ஒருத்தர் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டியில் பத்தொம்போது, சரிங்களா, ஒரு மார்க் இல்லை. அவர் வந்து ஆவரேஜாக அந்த மினிமம் வந்து இங்கிலீஷ் மேஜர் அவங்க அவங்க வந்து எண்பது மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க, சரிங்களா. ஸோ இதே மாதிரி தான் தமிழ் எலிஜிபிலிட்டி கொஞ்சம் பாருங்கள். இதை விட ஷேக்கிங் எண்பது மார்க்கை விட அதிகமாகலாம் எடுத்திருக்கிறாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி குறைந்திருக்கிறது. நீங்கள் இதே நினைத்து கொண்டு இருக்காதீங்க. அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு தொடர்ந்து கண்டினியூஸாக படிக்க ஆரம்பிங்க. குறிப்பாக யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கோச்சிங் சென்டர் வந்துடுச்சு, சரிங்களா. அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் பார்த்தோன்னா புதிதாகவே இப்போ புது புதுசாக நிறைய இன்ஸ்டியூட் வந்திருக்கு. அதில் நல்ல இன்ஸ்டியூட்லாம் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் கூட சேர்ந்து நீங்கள் இப்போ இருந்து ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். எதுக்கும் தைரியத்தோடு இருங்க, சரிங்களா. தோண்டு விடாதீங்க. ஏன்னா வாழ்க்கையில் வந்து கஷ்ட நஷ்டம் வர்றது சகஜம்தான் அப்படின்ற மாதிரி நினைத்து கொண்டு போங்க. அப்போ தான் அந்த வாழ்க்கை வந்து கடந்து போக முடியும். என்ன ஒன்றா இப்போ நம்ம அடுத்து trb யில் போவோம், இவங்க இந்த trb யில் போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அதேமாதிரி நமக்கு தெரிந்த நண்பர் கூட பார்த்தோன்னா என்னுடைய மேஜர் தான். அவர் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் கூட பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் பாட்னி டிபார்ட்மெண்ட்டில். அவர் வந்து பார்த்தோன்னா ஆனால் கடைசியாக இருக்கிறாரு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா வந்து எண்பத்தி ஆறுலேயே வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் இருப்பாங்க, சரிங்களா. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவருக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று தெரியவில்லை. இவருக்கு பின்னாடியே வந்து பார்த்தோன்னா ஒரு நாலஞ்சு பேர் வந்து அந்த கம்யூனிட்டியில் வந்து இருக்கிறாங்க, சரிங்களா. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். எதுக்கும் தன்னம்பிக்கையோடு இருங்க, தோண்ட விடாதீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.